அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி முப்பத்தி ஒன்பது பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் நூத்தி நாற்பதாவது பாடத்தை நாம் துவங்குள்ளோம்.
அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு நஹ்வுல் வாலிஹ் என்பது இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு தெளிவான புத்தகமாகும். இரண்டு பெரும் இமாம்கள் நம்மளுக்காக தொகுத்து வளர்ந்துள்ளார்கள். இந்த கித்தாபில் பல சிறப்பம்சங்கள் இருக்கின்றன. நம்மளுக்கு உதாரணங்கள் கொடுத்து அதை ஆய்வு செய்து அதற்கு என்ன சட்டங்கள் கொடுத்து மரணம் செய்வதற்காக அந்த சட்டங்களை அழகாக சுருக்கமாக ஒட்டுருக்கமாக நம்மளுக்கு கொடுத்துள்ளார்கள். இதையும் தாண்டி நம்மளுக்கு என்ன செய்கிறார்கள், தம்ரீனாத்துகள் பயிற்சிகளும் வழங்குகிறார்கள். அந்த பயிற்சிகளில் யாரா பயிற்சி நம்மளுக்கு வழங்குகிறார்கள், கவிதை பயிற்சி நம்மளுக்கு வழங்குகிறார்கள். இதை முழுமையாக நாம் படிக்கும் பொழுது இந்த கித்தாப் ஒவ்வொரு பாடத்தையும் ஆஹ் அம்சிலா இருக்கும், அதே போல பஹஸ் இருக்கும், அதே போல காயிதாக்கள் இருக்கும், அதே போல தம்ரீனாத்துகள் இருக்கும். அந்த தம்ரீனாத்தில் யாரா பயிற்சி இருக்கும், அதே போல என்ன அந்த தம்ரீனாத்தில் கவிதை பயிற்சியும் இருக்கும். இது அனைத்தையும் நாம் பார்க்கும் பொழுது அந்த கா பாடத்தை தெள்ளந்தெளிவாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். வாருங்கள், என்ன செய்வோம், இந்த கித்தாபை முழுமையாக படிப்போம். இந்த கிதாபை முழுமையாக படித்து இதன் முழு பயனை அடைவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த அரபு இலக்கணத்தை விளங்கி இதன் மூலம் குர்ஆன் ஹதீஸை விளங்கி அதை நாம் அதை கொண்டு இந்த இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்கும் அந்த குர்ஆன் ஹதீஸில் உள்ளதுபடி அமல் செய்வதற்கும் அதே போல கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுத் தருவதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வா ஆமீன். வாருங்கள், இப்பொழுது போவோம் பாடத்திற்குள்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். நூனுல் விகாயத்தி கபல லமீரி, லமீருக்கு முன்னால் நூனு விகாயா வருவது என்ற பாடத்தை கடந்த பாடங்களில் நாம் கண்டோம். அதனுடைய தெளிவுகள், எப்பொழுது நூனே விகாயா என்றால் என்ன, நூனே விகாயா எப்பொழுது வரும், எதற்கு இடையில் வரும், ஒரு ஃபேலுக்கும் யாவு முத்தக்கல்லையும் சேரும் பொழுது நடுவில் நூன் வரும், ஆஹ் நூனை விகாயா வரும். நூனை விகாயா அரபியிலே மனம் செய்ய சொன்னோம் அல்லவா? இப்போ ஒரு ஃபேல் ஒரு யா யா முத்தக்கல்லையும் சேரும் பொழுது வரும் என்றும், அதே போல மின் அன் என்ற ஹர்ஃபு ஜர்ருக்கு பிறகு யா முத்தக்கல்லிம் சேரும் பொழுது நூன் வரும் என்றும், இந்த ஃபேலுக்கும் யா முத்தக்கல்லிக்கும் நடுவில் நூனே விகாயா வருவதும், இந்த அன் மின் என்பதற்கும் யா முத்தக்கல்லிம் சேரும் பொழுது நூனே விகாயா வருவது வாஜிப் கட்டாயம் என்றும் படித்தோம். அதே போல இன்ன வஹ்வாத்திஹா லதுன், இன்ன அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்தல் அல்ல, அதே போல லதுன், இவைகளுக்கு பிறகு யாழ் முத்தக்கல்லிம் சேரும் பொழுது நூனை விகாயா வரும். ஆனால் இது அவசியமில்லை, கட்ட கட்டாயம் வர வேண்டும் என்று இல்லை.
ஜாயிஸ், கொண்டும் வரலாம் கொண்டு வராமலும் இருக்கலாம் என்று பார்த்தோம். லைத்தவில் அதிகமாக நூனு விகாயா வைத்துதான் பயன்படுத்துவார்கள் என்பதையும் நாம் என்ன செய்தோம், பார்த்தோம். இந்த பாடத்திற்குரிய பயிற்சிகளை தான் என்ன செய்ய போகிறோம். இந்த பாடத்தில் பயிற்சிகளை நாம் தொடர்ந்து காண இருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை காண்போம். இதனுடைய தெளிவுகளை பயிற்சிகளின் மூலம் நாம் முழு தெளிவை பெறுவோம். வாருங்கள். அம்ரீனாத்துன் பயிற்சிகள். அம்ரீனாத்துல முதலாவது முதலாவது பாருங்க. அன வாசிக்கும் பிக, நான் அன நான் வாசிக்கும் பிக உன்னை கொண்டு நம்பக்கூடியவனாக இருக்கிறேன், உறுதி கொண்டவனாக இருக்கிறேன், உறுதி கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். இப்ப பாருங்க, ஒரு வாசகம் கொடுத்துட்டாங்களா, கீழே தான் கேள்வி வருது. பாருங்க என்ன கேள்வி கேட்கிறாங்க. அதுகில் இன்ன அகவாதிஹா, இன்ன இன்னும் அதோடைய சகோதரிகளான அன்ன க அன்ன லாக்கின்ன லைத்தல் அல்லவை நொலை அலல் ஜும்லதி சாபிகத்தி முந்தைய வாசகத்தின் மீது நுழை இந்த வாசகம். சரியா? அலத்த ஆக்குபி ஒன்றன் பின் ஒன்றாக முந்தைய வாசகத்தின் மீது இன்ன அஹ்வாதிஹாவை நுழை. ஒபையின் இன்னும் விளக்கு மா யஜூசு ஃபீஹி தவஸ்ஸுது நூனில் விகாயதி, நூனுல் விகாயா நடுவில் வருவது எதிலே கூடும் எதிலே கூடுமோ அந்த ஒன்றை விளக்கு. ஒமா எக்ஸுரு எதிலே நூனுல் விகாயா நடுவில் ஆகுவது அதிகமாகுமோ அந்த ஒன்றையும் என்ன செய் விளக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இது ஒரு இந்த வாச என்ன அஹ்வாதிஹாவில் நுழைக்கிறோம். இரண்டாவது நூல் விகாயா எதில் நடுவில் வருவது கூடும் என்பதை நாம் காண போகிறோம். எதில் அதிகமாக வரும் என்பதையும் என்ன செய்ய போகிறோம், சொல்ல சொல்கிறார்கள். வாருங்கள் பார்ப்போமா? இப்ப இந்த இருக்கு பாருங்க முதலாவது பயிற்சி என்பதில் இன்ன நீ வாசி கொம்பிக்க, நிச்சயமாக நான் உன்னை கொண்டு நம்பக்கூடியவனாக உறுதி கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். சரியா? அப்ப பாருங்க, அப்ப இன்னக்கு அப்புறமா இன்ன வந்துருச்சு, யா முத்துக்கல்லியும் வந்துருச்சு, நடுவுல நூனை விக்காயா வந்துருச்சு. அப்ப விளக்க சொன்னாங்களே கூடும் ஒன்றுன்னு, கூடுமா கூடாதான்னு பார்த்தா கூடும். இது நம்ம மேல பாடத்து ஆரம்பத்துல சொன்னோம்ல, இன்னும் அஹவாதிஹால எல்லாத்துலயும் வரும். சரியா? எஜூசு தவசத்து நூனில் விகாயத்தி, நூனில் விகாயா நடுவில் வருவது கூடும். நூனில் விகாயா அரபிலே மனப்பாடம் பண்ண சொன்னோம்ல, இது அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? ஏலம் நீ அறிந்து கொள், அண்ணனி நிச்சயமாக நான் வாசிக்கும் பிக்க உன்னை கொண்டு உறுதி கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். எஜூசு தவசத்து நூனில் விகாயா, நூலில் விகாயா நடுவில் வருவது கூடும். நம்ம முன்னாடியே சொன்னோம்ல, அண்ணனுக்கும் யாவுக்கும் நடுவுல என்ன வந்திருக்கு, நூன் வந்திருக்கிறது. அடுத்துக்கு அண்ணனி வாசிக்கும் பிக்க, நிச்சயமாக நான் உன்னை கொண்டு உறுதி கொள்ளக்கூடியவனை போன்று இருக்கிறேன். அப்ப இங்கேயும் க அண்ண இன்ன அண்ண, இப்ப க அண்ண க அண்ணக்கு அப்புறமா யா வந்திருக்கு, அதுக்கு நடுவுல நூனை விக்காயா கொண்டு வந்திருக்கோம். இப்ப வரணுமானா வரணும்னு கட்டாயம் இல்லை, கொண்டு வர்றது கூடும். அதான் பாருங்க, எஜுசு தவசுப்பு நூனில் விகாயத்தி, நூனில் விகாயா நடுவில் வருவது கூடும். அடுத்து பாருங்க,
லா அசிகு பிஹி
அவனை கொண்டு நான் உறுதி கொள்ள மாட்டேன். லாக்கின்னனு லாக்கின்னனி என்றாலும் நான் வாசி கும்பிக்க உன்னை கொண்டு உறுதி கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். இப்ப பாருங்க, இன்ன அன்ன க அன்ன, இப்ப லாக்கின்ன லாக்கின்னக்கு அப்புறமா நூன் வந்துச்சு, அதுக்கு யா வந்துச்சு. அப்ப நூனுக்கு அப்புறமா யா நூனு விக்காய நடுவுல கொண்டு வந்திருக்கோம்ல, இந்த நூனு விக்காய வருவது என்பது எஜூசு தவசுத்து தவசுத்து நூனில் விகாயத்தி, நூனில் விகாயா நடுவில் வருவது கூடும். சரியா? அடுத்துல அல்லனி வாசி கொம்பிக்க, நான் உன்னை கொண்டு நம்பக்கூடியவனாக உறுதி கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டுமே. ஆஹ் இப்ப லா அல்லக்கு அப்புறமா யா சேர்த்திருக்கோம், நூன் விகாயா நடுவில் வந்திருக்கு. யகில்லு குறைவாகும், தவசுத்து நூனில் விகாயத்தி, நூனில் விகாயா நடுவில் ஆகுவது குறைவாகும், குறைவா வரும், கூடும் ஆனா குறைவாக தான் வரும். இல்ல அல்லி சொல்வதுதான் அதிகமாக வரும். நடுவில் அல்லனி நூன் கொண்டு வருவது குறைவாகத்தான் நூனில் விகாயா நடுவில் வரும். அடுத்து பாருங்க, லைத்தனி வாசிய கொம்பிக்க, உன்னை நான் உன்னை கொண்டு நம்பக்கூடியவனாக இருக்க வேண்டுமே. சரியா? உறுதி கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டுமே. இதுலயும் பாருங்க, எக்ஸுரு தவசுத்து நூனில் விகாயத்தி, நூனில் விகாயா நடுவில் ஆகுவது அதிகமாக இருக்கும். ஆஹ் நம்ம மேல பாடத்திலே சொன்னோம்ல, லைத்துக்கு அப்புறமா நூனில் விகாயா அதிகமாக வரும். சரியா? இப்ப முதல் பயிற்சி முடிச்சாச்சு, எல்லாத்தையும் என்ன செஞ்சாச்சு, இன்ன அஹ்வாத்திஹால நுழைச்சாச்சு, நூலில் விகாயா கொண்டு வந்துட்டோம், வாசகத்தையும் அமைச்சிட்டோம். அடுத்து பாருங்க, வா பயிற்சி ரெண்ட, சில் குல்ல ஃபிஅலின் மினல் அஃஆலில் ஆத்தியதி பியா இல் முத்தகல்லிமி ஃபி ஜுமலின் தாமத்தின், பின்வரும் ஃபேல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபேலையும் சேரு, பியா இல் முத்தக்கல்லிம் முத்தக்கல்லிமுடைய யா தன்னிலையை குறிக்கூடிய அந்த யா லமீரை கொண்டு சேரு, ஃபி ஜும் ஃபி ஜுமலின் தாமத்தின் பரிபூர்ணமான வாசகங்களிலே சேரு. சரியா? அப்ப கீழே நம்மளுக்கு ஃபேல்கள் கொடுத்திருக்காங்க, அந்த ஃபேல்களை நம்ம எதோட சேர்க்கணும், பரிபூர்ணமான வாசகங்களுடன் சேர்த்து நம்ம என்ன செய்யணும், கொண்டு வரணும். பார்ப்போமா? பாருங்களேன், இதோடைய அர்த்தம் அந்த வாசகத்திலேயே நம்ம சேர்த்து என்ன செஞ்சிருவோம், படிச்சிருவோம். பாருங்க, பயிற்சி ரெண்டு இங்க இருக்கா? பயிற்சி ரெண்டு அத்தி முத முதலாவது கொடுத்தது என்னதுதான், அத்திய தான். அப்ப அதுக்கு பாருங்க, அத்தி நீ அத்திணி எனக்கு நீ வழிபடு, அப்படி வழிபட்டால் தனல் முராதக உன்னுடைய நாட்டத்தை நீ அடைவாய். சரியா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது இங்க இருக்கு பாருங்க. இங்க என்ன சொன்னாங்க, யோ அத்திமானின்னு வந்திருக்கு. ஷரீகாய என்னுடைய இரு நண்பர்கள், தோழர்கள், கூட்டாளிகள், யு அப்திமானி, யு அப்திமானி எப்படி படிக்கணும், யு அப்திமானினி என்னை என்ன மதிக்க மதிக்கிறார்கள், என்னுடைய இரு கூட்டாளிகள் என்னை மதிக்கிறார்கள். அடுத்து பாருங்க, யஹ்சனு, யஹ்சனுக்கு இன்னஹு நிச்சயமாக அவர், நிச்சயமாக அவர் ல யஹ்சுனுனி அதுமு முதாகரத்திக, ஆஹ் நிச்சயமாக அவர் என்னையிட என்ன செய்கிறார்? வருத்தம் அளிக்கிறது, எனக்கு வருத்தம் அளிக்கிறது. நிச்சயமாக விஷயமாகிறது. ல யஹ்ஸுனுனி எனக்கு வருத்தம் அளிக்கிறது. அதுமு முதாக்கரத்திக்க, சரியா? நீ உன்னை என்ன நினைவு கூறாமல் இருப்பது, உன்னை நினைவு கூறாமல் இருப்பது எனக்கு என்ன செய்கிறது? கவலை அளிக்கிறது. பாருங்க, யஹ்ஸனு ல யஹ்ஸனுனி ல யஹ்ஸனுனி அதுமு முதாக்கரத்திக்க, உன்னை நினைவு கூறாமல் இருப்பது எனக்கு என்ன செய்கிறது? வருத்தம் அளிக்கிறது. இப்ப எல்லாத்துலயும் சேர்த்து சேர்த்து கொண்டு வரோம் பாருங்க. யா முத்தக்கல்லிம், அதே போல யாப்திமானி யா முத்தக்கல்லிம், இதுல யா முத்தக்கல்லிம் சேர்த்து சேர்த்து கொண்டு வரோமா? அதே போல இங்க பாருங்க, மா ஆபனி, இங்க அடுத்து பாருங்க, மா ஆபனி அதமு ரத் அதமு ரத்தி அலல் அலல் முசீஇ இலைய. எனக்கு எனது எனக்கு குறையல்ல, அதமு ரத்தி நான் திருப்பாமல் இருப்பது எனக்கு குறையல்ல, அலல் முசீஇ இலைய என் பக்கம் தீங்கு என்னது தீங்கு செய்பவனின் மீது, என் பக்கம் தீங்கு செய்தவனின் மீது நான் பலி பதிலளிக்காதது, நான் திருப்பி ரத்து திருப்பி கொடுக்காதது, திருப்பி பதிலளிக்காதது என்பது எனக்கு குறையல்ல. சரியா? அடுத்து பாருங்க, மனஹ, மனஹக்கு இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, மனஹத் நீ அத்தௌலது ஜாயிசதன், அரசு எனக்கு பரிசை, பரிசு, ஜாயிசத்னா விருது, விருது பரிசு, விருதை எனக்கு வழங்கியது. அடுத்து பாருங்க, நாதா, நாதா நாதானி வாலிதி, ஆஹ் என்னை என் தந்தை அழைத்தார். ஆஹ் ஃபலப்பைத்து நிதாஅஹு, அவருடைய அழைப்புக்கு நான் பதிலுக்கு மேல் பதில் அளித்தேன். அடுத்து பாருங்க, தஷ்கூரீன ஆஹ் லிமாதா எதற்காக, தஷ்குரீனனி எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள், அல அதாஇ வாஜிபின் கடமையை நிறைவேற்றியதின் மீது எனக்கு எதற்காக நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்கள். சரியா? அடுத்து பாருங்க, இது பெண்களை பார்த்து பேசக்கூடியது. அடுத்து பாருங்க, உம் கடைசியாக யுஹத்திபூன முஅல்லிமிய என்னுடைய முஅல்லிமுய்யன் படிக்கணும், ஆஹ் முஅல்லிமீன்கள். சரியா? எனது ஆசிரியர்கள். சரியா? அப்ப முஅல்லிமிய முஅல்லிமிய என்னுடைய ஆசிரியர்கள், யுஹத்திபூனனி என்ன என்னது என்னை பண்படுத்துவார்கள், என்னை பண்படுத்துகிறார்கள், ஒழுக்கம் கற்பித்து கொடுக்கிறார்கள். யா முத்தக்கல்லிம் சேரும்போது முஅல்லிமியன் மாறிடும். சரியா? இப்ப முஅல்லிமிய என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு ஒழுக்கம் கற்பித்து கொடுக்கிறார்கள். சரியா? இப்ப அடுத்து பார்ப்போமா? பயிற்சி மூணு பாருங்க. இப்ப இப்ப என்ன சொல்றாங்க பயிற்சி மூணு? சில்பில் ஹுரூஃபில் ஆத்தியத்தி பின்வரும் ஹர்ஃபுகளை கொண்டு சேரு. யா உல் முத்தக்கல்லிம் முத்தக்கல்லிம் யா அல் முத்தக்கல்லிமி முத்தக்கல்லிமுடைய யாவை சேரு. ஃபி ஜுமலின் முஃபீதத்தின் பயன் தரும் வாசகங்களிலே என்ன செய் சேரு. இப்ப பின்வரும் ஹர்ஃபுகளை முத்தக்கல்லிமுடைய யாவோட சேர்க்கணும், பயன் தரும் வாசகங்களை வச்சு என்ன செய்யணும்? சேர்க்கணும். பாருங்க, இப்ப அது பார்ப்போமா? பாருங்க, பயிற்சி மூணு. இலா இலாவுக்கு பாருங்க, அவுதத்துக்க இலைய. ஆஹ் அப்ப என் பக்கம் நீ மீள்வதாகிறது. துஸ்இதுனி எனக்கு நற்பாக்கியமாக ஆகும். என் பக்கம் நீ மீள்வதாகிறது என்னது? எனக்கு நற்பாக்கியமாக ஆகும். அடுத்து பாருங்க, அலாவுக்கு லக்க அலைய உனக்கு என் மீது இருக்கிறது ஹக்கு தாஅத்தி ஃபில் மஅரூஃபி நல்லதிலே வழிபடக்கூடிய உரிமை என் மீது உனக்கு இருக்கிறது. சரியா? அப்ப அலாவை அஹ் நூன் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம பாடத்துல படிச்சோம், மின்னு அண்ணுக்கு முத்தக்கல்லிமுடைய யா சேரும்போது தான் நூனு விக்காய வர வேண்டும். இலா அலாவுக்கு முத்தக்கல்லிமுடைய யா சேர்க்கும் போது நூனு விக்காய வரக்கூடாது. அதனாலதான் இங்க இலையன் போட்டோம், நூன் கொண்டு வரல, நூனு விக்காயா கொண்டு வரல. நடுவுல இலையன் தான் போட்டோமே தவிர நூனு விக்காய நடுவுல கொண்டு வரல. சரியா? ஆனா இங்க பாருங்க வந்திருக்கும் மீன். இங்க பாருங்க நம்ம கொண்டு வந்திருக்கோம், என்ன கொண்டு வந்திருக்கோம்? ஆஹ் மின் அந்த அபரஉ மின்னி. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்களா மினின்னு வந்திருக்கணும். நம்ம கொண்டு வராட்டி என்ன வந்திருக்கணும்? மினின்னு வந்திருக்கணும். ஆனா இங்க என்ன போட்டிருக்கோம்? மின்னின்னு போட்டிருக்கோம். அப்ப என்ன கொண்டு வந்திருக்கோம்? நூல் விக்காய கொண்டு வந்திருக்கோம். சரியா? அப்ப நீ என்னை விட திறமைசாலியாக இருக்கிறாய். அன் பாருங்க, மன் சஅலக அன்னி உன்னிடம் யார் கேட்டார்? அன்னி என்னை பற்றி உன்னிடம் யார் கேட்டார்? இப்ப இங்க பாருங்க அணின்னு வந்திருக்கணும். இங்க சத்து வந்திருக்கனால உள்ள நூன் விக்காய கொண்டு வந்திருக்கோம். சரி, அதான் அன்னி. புரியுதா? இப்ப அடுத்து பாருங்க நாலாவது பயிற்சியை பார்ப்போமா? இப்ப நாலாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? ஒண்ணு, கவ்வின் சலாச ஜுமனின் மூன்று வாசகங்களை உருவாக்கு. பிகுல்லிம் மின்ஹா அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்குமே முலாரியான் முலாரியான ஃபேல் இருக்கும். இத்தசலத் பிஹி அந்த முலாரியான முலாரியான ஃபேலை கொண்டு சேர்ந்திருக்கும். யா உல் முத்தக்கல்லிமி முத்தக்கல்லிமுடைய அந்த முலாரியான ஃபேலை கொண்டு சேர்ந்திருக்குமே அத்தகைய முலாரியான ஃபேல் அந்த மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. இப்ப மூணு வாசகம் அதுல முலாரியான ஃபேல் இருக்கணும். அந்த முலாரியான ஃபேல் முத்தக்கல்லிமுடைய யாவோட இணைந்திருக்கணும்.
அந்த மாதிரி மூணு வாசகம். ரெண்டாவது கௌமின் சலாசு ஜுமலின் மூன்று வாசகங்களை உருவாக்க பிகுல்லி மின்ஹா அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் அம்ருன் ஏவல் ஃபேல் இருக்குமே இத்தசலத் பிஹி அந்த அம்ரை கொண்டு இணைந்திருக்கும் யா உல் முத்தக்கல்லிம் முத்தக்கல்லிமுடைய யா அந்த அம்ருடைய ஃபேலை கொண்டு இணைந்திருக்குமே அத்தகைய அம்ரு அந்த மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றை கொண்டு இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. மூணு வாசகம் உருவாக்கணும், எல்லாத்துலயும் அம்ரு இருக்கணும், அந்த அம்ருல யா முத்தக்கல்லிம் இணைந்திருக்கணும். மூணாவது பாருங்க, கவின் சலாச ஜும்லின் மூன்று வாசகங்களை உருவாக்க பிகுல்லி மின்ஹா மாதின் அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் மாதின் மாதியான ஃபேல் கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஃபேல் இருக்குமே இத்தசலத் பிஹி அந்த மாதியை கொண்டு இணைந்திருக்கும் யா உல் முத்தக்கல்லிம் முத்தக்கல்லிமுடைய அந்த மாதியை கொண்டு இணைந்திருக்குமே அத்தகைய மாதியான ஃபேல் அந்த மூன்று மாசக மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. மூணு வாசகம் அதுல மாலியான ஃபேல் இருக்கணும், அது முத்தக்கல்லிமுடைய யாவோட இணைந்திருக்கணும். இப்போ மொத்தம் ஒன்பது வாசகங்களை நம்ம என்ன செய்யறாங்க உருவாக்க சொல்றாங்க. பார்ப்போமா? இந்த ஒன்பது வாசகங்களை உருவாக்கினால் இது முடிந்துவிடும். சலாசு ஜுமலின் மூன்று வாசகங்கள் பிகுல்லி மின்ஹா அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் முலாரிஉன் முலாரி இருக்கும் இத்தசலத் பிஹி யா உல் முத்தக்கல்லிம் முத்தக்கல்லிமுடைய அந்த ஆஹ் முலாரியை கொண்டு இணைந்திருக்குமே அத்தகைய முலாரி அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒன்றை கொண்டு இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்கள். மூணு வாசகம் எழுதுனா மட்டும் போதும், வேற எதுவுமே கேட்கல. அர்த்தம் மட்டும் பார்ப்போமா? லா துகல்லிம்னி அஸ்னா ஷர்ஹி ஆஹ் விளக்கம் அளிக்கும் பொழுது என்னிடம் நீ பேசாதே. அப்ப முலாரியான ஃபேல யாவை சேர்த்து கொண்டு வந்தாச்சு. சரியா? ஆஹ் ஆஹ் அப்ப முலாரியான ஃபேல் தான் கேட்டாங்க. அப்ப இங்க எப்படி படிக்கலாம்? லா துகல்லிமுனி என்னிடம் நீ பேச மாட்டாய். லா துகல்லிமு நீ என்னிடம் நீ பேச மாட்டாய். அஸ்னா ஷரஹி என்னது விளக்கம் அளிக்கும் நடுவில் இடையில் என்னிடம் நீ பேச மாட்டாய். ஆஹ் அடுத்து பாருங்க, அஹி என்னுடைய சகோதரன் யுசாஇதுன் எனக்கு உதவுகிறான் ஃபி வாஜிபாத்தி என்னுடைய கடமையான விஷயங்களிலே எனக்கு அவன் உதவுகிறான். இப்ப யுசாஇது யாவு சேர்த்துட்டோம், நடுவ நூனு காய கொண்டு வந்துட்டோம். அபி என்னுடைய தந்தை யுரீபுனி ஆஹ் ஆஹ் என்னுடைய தந்தை யுரப்பீனி ஆஹ் அலா முசாஅதத்தின் நாசி மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதின் மீது என்னை நற்பண்டோடு என்னை வளர்க்கிறார். என்னுடைய தந்தை என்னை வளர்க்கிறார். அலா முசாஅதத்தின் நாசி மக்களுக்கு நல்லது உதவ வேண்டும் என்பதின் மீது எனக்கு என்னை என்ன செய்கிறார் வளர்க்கிறார். ரப்பியும் யாவையும் சேர்த்துட்டோம், நூனு நிக்காய் நடுவில் கொண்டு வந்துட்டோம். அடுத்து பாருங்க, சலாசு ஜுமலின் பி குல்லி மின்ஹா மூன்று வாசகங்கள் அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒன்று ஒவ்வொன்றை கொண்டும் அம்ருன் ஏவல் இருக்குமே இத்தசுலத் பிஹி யா உல் முத்தக்கல்லிம் முத்தக்கல்லிமுடைய யா அந்த அம்ரை கொண்டு இணைந்திருக்குமே அத்தகைய அம்ரு அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்கள் கேட்டாங்களே. இந்த இருக்கு பாருங்க.
இப்ப எல்லாமே இதுல அம்ரா படிக்கணும். சரியா? சாயித்னி ஃபி ஹல்லி முஷ்கிலதி, எனது பிரச்சனையை தீர்ப்பதிலே எனக்கு நீ உதவி செய். சரியா? தீர்க்க, என்னுடைய பிரச்சனையை தீர்க்க, அது தீர்ப்பதிலே எனக்கு நீ உதவி செய். ஃபஹிம்னி, எனக்கு விளங்கவை. என்னது, என்னத்தை விளங்க வைக்கணும்? விஜிஹத நபரிக்க, உன்னுடைய கருத்தின், உன்னுடைய கரி கருத்தை, உன்னுடைய உன் பார்வையின் கருத்தை, உன் பார்வையின் ஆஹ் நோக்கத்தை, உன்னுடைய சிந்தனையின் நோக்கத்தை எனக்கு விளங்கவை. சரியா? இப்ப பார்வை இங்க நோக்கம், சிந்தனை நோக்கம், நீ எதை எந்த வகையில் நீ சிந்திக்கிற அந்த விளக்க, அந்த வகையை, அந்த வகையை எனக்கு என்ன செய், விளங்கவை. அதுக்கப்புறமா பாருங்க, இஸ்மஅனி, என் ஆஹ் இங்க என்ன சொல்றாங்க? ஹீன அத்தகல்லமு, நான் பேசும் சமயத்தில் என்னை எனக்கு நீ செவி செவித்தாழ்த்து, என்னை கேளு, நான் பேசும் சமயத்தில் என்னை கேளு. பாருங்க, சாயித் அம்ரு யா முத்தகல்லிம், ஃபஹீம் அம்ரு யா முத்தகல்லிம், இங்க இஸ்மா யா முத்தகல்லிம், நூன் நடுவுல கொண்டு வந்தாச்சு. சரியா? அடுத்து சலாசு ஜுமலின் மூன்று வாசகங்கள், பி குல்லி மின்ஹா மாதின் இத்தசலத் பிஹி யா உல் முத்தகல்லிம், முத்தகல்லிமுடைய யா அந்த மாலியை கொண்டு இணைந்திருக்குமே அத்தகைய மாலி அந்த மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றை கொண்டு இருக்கக்கூடிய மூன்று வாசகங்கள் கேட்டாங்கல்ல, இந்த இருக்கு பாருங்க அந்த மூன்று வாசகங்கள் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்னது? ஆஹ் காபலனி சதீகி அம்மாமல் மதரசத்தி, பள்ளியின் முன்னால் என் நண்பன் என்னை முன்னோக்கினான். அதுக்கப்புறம் பாருங்க, அஸ் அஜனி தஅஹுருக அனில் மௌஇதி, குறிப்பிட்ட நேரத்தை தொட்டும் நீ பின்வாங்கியது, பின்வாங்கினா லேட் ஆனதுன்னு அர்த்தம். சரியா? தாமதமானது, நீ தாமதமானது, குறிப்பிட்ட நேரத்தை விட்டும் நீ தாமதமா, உன்னை நீ தாமதமானது என்ன செய்தது? என்னை வருந் வருந்த வைத்தது. அஸ் அஜனி என்னை வருந்த வைத்தது, தஅஹுருக நீ தாமதமானது என்னை வருந்த வைத்தது, அனில் மௌஇதி குறிப்பிட்ட நேரத்தை விட்டும் நீ தாமதமானது. அதுக்கப்புறமா பாருங்க, சர்ரத்து நீ ருயத்துக, உன்னுடைய உன்னை பார்த்தது, உன்னை பார்த்தது எனக்கு மகிழ்ச்சி அளித்தது. இப்ப சர்ரத்து அஸ் அஜ காபல யா யா முத்தகல்லிமுடைய சேர்த்திருக்கோம், நடுவுல நூறு விக்காய கொண்டு வந்திருக்கோம். அவங்க சொன்ன மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இது என்ன ஆகிவிட்டது? பயிற்சி ஆஹ் நாலு நம்மளுக்கு முடிந்து விட்டது. சரியா? வாருங்கள் பயிற்சி ஐந்தை இப்பொழுது காண்போம். பயிற்சி ஐந்து என்ன சொல்றாங்க? பயிற்சி ஐந்து தம்ரீனுன் ஃபில் ஏராபி, ஏராபிலே உள்ள பயிற்சி. ஆஹ் இப்போ ஏராப்ல தருவாங்க கடைசியில, அதே மாதிரிதான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அம்சா முதலாவது பாருங்க, நமூதஜுன் எடுத்துக்காட்டு, ஆஹ் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிட்டு நம்மளுக்கு பயிற்சி தருவாங்க. இந்த ஃபர்ஸ்ட் எடுத்துக்காட்டு பாருங்க, ஆலமணி ஃபிராகுக்க, உன்னுடைய பிரிவு எனக்கு வருத்தம் அளித்தது, வேதனை அளித்தது. இப்ப இதுக்கு பாருங்க, ஆலம நீக்கு எப்படி யாரா கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் ஆலம மட்டும் பாருங்க. ஆலம என்பது ஃபேலுன் மாதின், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் வினை சொல்லாகும். ஒன் நூனு, இப்போ ஆலம முடிஞ்சிருச்சா? இப்ப நூன் பாருங்க. நூன் என்பது லில் விகாயத்தி, பாதுகாக்கத்திற்குரியதா இருக்கும். பாதுகாப்பதற்குரியதா இருக்கும்னா எதை பாதுகாக்குது? அதாவது மாதியான ஃபேலில் ஆஹ் இப்ப நூன் இல்லாட்டி ஆலமீன் படிச்சிருக்கணும். அந்த ஆலமீன் படிச்ச நூ யாக்கு தோதோ ஆலமீன் படிச்சிருக்கணும். அசல்ல ஃபதஹ தானே இருக்கு ஆலம நீ. இப்ப யாவுக்கு தோதுவா கசுர் வருவதை விட்டும், மாதியான ஃபேலுக்கு கசுர் வருவதை விட்டும் இந்த நூன் தான் பாதுகாக்கிறது. சரியா? அப்ப பாதுகாக்கக்கூடியது விகாயத்திற்குரியதா இருக்கும். இதோடைய விளக்கம் நம்ம மேலே பாடத்திலேயே சொல்லிட்டோம். இந்த ஏராப் நம்ம கொடுக்கறதுனால இந்த இடத்துல மட்டும் நம்ம என்ன செய்யறோம், ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துறோம். அப்ப என்னென்ன சொன்னோம்? விகாயத்துக்குரியதா இருக்கும் நூன் என்பது, இந்த நூன். சரியா? அடுத்து பாருங்க, வல்யா ஓ, இன்னும் இந்த யா என்பது மஃஊலுன் பிஹி, மஃஊல் பிஹியா இருக்கும். இப்ப லமீர் ஃபாயில், ஃபாயில் குறிப்பிடல லமீர் இது ஆஹ் பின்னாடி வருது. ஃபாயில் வந்து என்னது பின்னாடி வருது பாருங்க. இப்ப யா வந்து மஃஊலு, ஆலமன்றது ஃபேலு, ஃபிராக்குக என்பது ஃபாயில். ஃபர்ஸ்ட் ஃபிராக்கு மட்டும் பார்ப்போம். சரியா? ஃபிராக்கு என்பது ஃபிராக்கு என்பது ஃபாயிலுன், ஃபாயிலா இருக்கும். இப்ப காஃப், இந்த காஃப் இருக்குல்ல, இந்த காஃப். வல் காஃப் எனும் காஃப் ஆகிறது முலாஃபு நிலைஹி, முலாஃப் இலைஹியா இருக்கும். ஏன்னா ஃபிராக்கு முலாஃப் இங்க போடல, என்னது ஃபிராக்கு முலாஃபு, காஃப் வந்து முலாஃப் இலைஹி. அதான் சொல்றாங்க வல் காஃபு லமீர் ஆகிறது, காஃப் என்ற லமீர் ஆகிறது முலாஃபு நிலைஹி, முலாஃப் இலைஹியா இருக்கும். மப்னியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். ஃபிராக்குக்க ஃபதஹ் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ஜர்ரின், ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. ஏன் முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, அதான் ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இது எடுத்துக்காட்டு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தது என்ன செய்வோம், ஏராபின் பயிற்சியை தொடர்ந்து காண்போம். ஆஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.